வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. உலக நாகரிகத்தோட போட்டியிட்ட ஒரு சமூகம் ஒரு ஆயிரம் வருஷமா அடிமைகளாவே இருந்து மறுபடியும் விடுதலை பெற்றா என்னவா இருக்குங்கிறதுக்கு தமிழ் சமூகம் தான் உதாரணம். என்ன பில்டப் ஓவரா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? நமக்கு எதுக்கு இதெல்லாம், சும்மா கதை சொல்லி பார்த்தேன். இந்த நாலு நாதாரி பசங்க தான் தமிழ் சமூகம்னு சொல்லிட்டா அதை கேட்கறதுக்கு எனக்கே அவமானமா இருக்கு. ஈவன் மலையாளியா இருக்கிற எனக்கே அதை யோசிக்க முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் ஏன் இதுங்க தற்குறியாச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. தற்குறியானதுக்கெல்லாம் கேள்வியா? அதனாலதான் அதுங்கெல்லாம் தற்குறியாவே இருக்கு. சரி, ஓகே, நம்ம சீரியஸான விஷயத்துக்கு போயிடலாம். இந்த சகலையும் சகலையும் பேசிக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட சகல விசஸ் ரகல மாதிரி போயிருக்குது. இதுல இன்னும் கூடுதலான விஷயம் ஒண்ணு, சீமான் அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருப்பார்ல, தலைவன் தலைவன் தலைவன். அந்த தலைவன் ஃபேமிலி கூட எல்லாம் சீமான் நெருக்கமாலாம் இல்லையாம்மா. அதுவும் லேடிஸ் ரிலேஷன்ஷிப்ஸ் கூட தான் கான்டாக்ட் வச்சிருக்கிறாரு. சரி, ஓகே, சகலைக்கு வந்துடலாம். சகலையும் சகலையும் பேசிக்கிறாங்க. அதாவது நம்ம தலைவரும் தலைவரோட சகலையும் ஏதோ பேசிக்கிறாங்கப்பா. அப்புறம் தலைவர் படுகொலை செய்யப்பட்டாரு. அப்புறம் இவரு சீமானு சகலைய பார்க்க போயிருக்காரு. அந்த டிக்கெட்டு கிட்ட எல்லாம் ஓசுதான், யாரோ தடாசேகர் தடா சந்திரசேகராமே அப்படிக்கா போய் சகலை கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. நீங்களும் சகலையும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சகலையும் இவர் சினிமா டைரக்டர் தானே அப்படின்னு நீங்க இத ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி சொல்ல முடியுமா ஆ அப்படின்னு கேட்டிருக்காரு. சீமா தண்ணிய போட்டு, சார் நீங்க தான் தலைவன், நான் தான் நீங்க, that means சகல, நான் சகல ஏதோ ஒரு சந்தில் இருக்கிறவன், ஆனா நீங்க உலகம் முழுக்க அறியப்படுற தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை பார்க்க வர இந்த சகல எப்படி வருவேன்? கூச்சத்தனத்தோட தான் வருவேன். தலைவர் என்ன பண்ணுவா, அப்படி சகலைய நார்மலா ஒரு ஃபார்முக்கு வர வைக்கிறதுக்காக தொட்டு தொட்டு பேசி, நீங்க சாப்பிடுங்க சகல, நீங்க சாப்பிடுங்க சகல, ஏன் கூச்சப்படுறீங்க, நல்லா சாப்பிடுங்க, எடுத்து வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்படியும் நடந்திருக்கலாம், who knows. இப்போ அந்த சகல தலைவரா மாதிரி சீமான் கிட்ட கதை சொல்றாரு. சீமான் ஆல்ரெடி போற பிளானே சகலையா போற பிளான் தான். இப்போ இந்த சகல விசஸ் ரகல தான் இந்த show. Let's go to the show. நானே தான் டூயல் ரோலு, கண்டுக்காதீங்க. ஒரிஜினல் சகல காட்சிக்கு வேண்டி தலைவரா மாதிரி இப்ப பேசுறாரு. கன்ஃபியூஷனா இருக்குல்ல, ஆடியோ கேட்டுருங்க, கிளியர் ஆயிடும்.
சொல்லக்கூடிய அந்த விவரங்கள்லாம் உண்மை இல்லையா?
அது உண்மை இல்ல. அதாவது என்னன்னு சொன்னா, இவர் அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க டென்மார்க்குக்கு ஒரு முறை வந்திருந்தாரு.
ம்.
அ தடா சந்திரசேகர் அப்படின்றவர் கூட வந்திருந்தாரு.
ம்.
அ வர்றபோது இங்க சித்தியுடைய அக்கா, அண்ணா குடும்பத்தோட இவர் நெருங்கி பழகுனாரு.
ம்.
அவங்க மூலமா சித்தியோட சில விஷயங்கள எடுத்து வச்சுட்டு, அந்த நேரத்துல சித்தி தன்னுடன் அந்த மா- அதாவது அ ய- அ சித்தியுடைய அக்காவின் கணவர் அங்க போன பொழுது சித்தி என்ன செய்தாங்களோ, அத வந்து அந்த இடத்துல தன்னை நி நிறுத்திக்கிட்டாரு அங்க.
ம். ம்.
இப்ப அவர் அக்காவுடைய கணவர் அப்படின்ற போது எப்படியும் சித் அவங்க அங்க தான் போய் தங்கி இருப்பாங்க. சோ அவருக்கு நடந்த கவனிப்புகள தனக்கு நடந்த கவனிப்புகள் மாதிரி இவர் சொல்லிட்டாரு.
Let's go to the show. வாங்க சகல, வாங்க உட்காருங்க சகல. என்ன சகல கூச்சத்தோட உட்கார்ந்துருக்கீங்க? குடும்பம்னு வந்துட்டா நம்ம எல்லாம் ஒண்ணுதானே? நான் தலைவன், அது நாட்டுக்கு, வீட்டுக்கு நம்ம சகல. கூச்சப்படாம சாப்பிடுங்க. என்ன ஆமக்கறி வேணுமா? சகலைக்கு அந்த இட்லி கறியை வெயி உடைச்சு பார்த்தா உள்ள கறி இருக்கும். சகல சர்ப்ரைஸ் ஆயிருவாரு. இது தலைவர் சொன்னதில்ல, சகல இருக்காருல்ல அவர் தனியா போட்ட ஒரு பிட்டு. தன்னை கொஞ்சம் பெரிய ஆளா காட்டிக்கிறதுக்காக அவர் ஒரு பிட்டை போட்டிருக்காரு. அதை இந்த தருதலை உண்மைன்னு நம்பிட்டு இங்க வந்து கதையடிச்சிட்டு இருக்குது. ஓகே ஓகே, நம்ம மறுபடியும் ஷோக்கு போயிடலாம். அப்பப்போ உண்மையை சொல்லுவேன். அப்புறம் சகல, உங்க டென்மார்க்ல வீரப்பன் ஒருத்தர் இருக்காராமா, அவர் தான் உங்க காட்டையெல்லாம் காப்பாத்திட்டு இருக்காராமே. அப்புறம் சகல, என்ன படம் எடுத்திருக்கீங்க? நமக்கு எதுக்கு காதல் எல்லாம், நமக்கு வீரம் தானே முக்கியம் சகல, தம்பின்னு ஒரு படம் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி வாங்க நம்ம போய் துப்பாக்கி சுட்டு பழகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போயிருக்காரு. ஒரு சின்ன குறிப்புங்க, சகல இவங்கிட்ட என்ன கதை சொன்னாருலன்னா நமக்கு தெரியல, ஆனா இவன் விட்ட கதை தான் தலைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. அதை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் நீங்க பார்த்து எடுத்துக்கங்க. Let's go to the show. சரி ஓகே, சகல விசேஷ ரகல. இப்ப ரெண்டு பேரும் ஆமை ஓட்ட திருப்பி போட்டு அதுல உட்கார்ந்து கையவே துடுப்பா மாத்திட்டு சகல ரகல அப்படின்னு கோரஸ் பாடிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே போனா நடுக்கடல் வந்துருச்சு. அங்க ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க, ஆஸ்திரேலியா செல்லும் மொழின்னு. அந்த தலைவரான சகல டைமை பார்த்து நாலரை மணி, எலே இருள ஒரு அஞ்சு நிமிஷத்துல இப்படி இருக்கா ஒரு ஆஸ்திரேலியா அரிசி கப்பல் போகும், அதை நிறுத்தி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சகல கேட்டிருக்காரு, அந்த அரிசி கப்பலை நான் சுட்டு விளையாடலாமா, என்ன வேணா பண்ணு, நான் நிறுத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி சுட்டு பழக்கி விட்டுட்டு திருப்பி வந்துட்டாங்க. வந்தா வீட்டுல ஒரே காம்படிஷன் தான் டைனிங் டேபிள்ல. அப்படியே சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வெளியே வந்து கைத்து கட்டில போட்டு இந்த சகலை அந்த சகலையோட நெஞ்சு மேல தலை வச்சு படுத்திருக்காங்க. அந்த மாமனாரோட செட்டில் ஆகிற அந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. சோபா, நமக்கே கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல. பாவம்ங்க அந்த தமிழ் சமூகம் எப்படித்தான் பத்து வருஷமா இதே கதையை கேட்டுக்கிட்டு இருந்ததோ. இப்படி சகல சொன்ன கதைய இங்கிருந்து சகலையா போனவன் சகட்டு மேனிக்கு சுட்டுண்டு வந்துட்டு நாம கிட்ட விட்டா பாருங்க ரீலு. இப்ப ரீலெல்லாம் அந்த போய் அன்ற வேற கூட உட்கார்ந்து இருக்கிறான். இதுல செம்ம காமெடி இன்னொன்னு இருக்குங்க. இத கூட நாம சொல்லுங்க, இதெல்லாம் தலைவரோட அண்ணன் பையன் சொல்லியிருக்காரு. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
இங்கிலாந்து போயிருந்த பொழுது இவர் சீமானுடைய நெருங்கிய அ அவர் திருமணம் முடிக்கிறதா இருந்த ஒரு பெண்ணோட வந்து அருணா ஆண்டி வந்து பழக்கம் ஏற்படுத்தி இருந்தாங்க.
ம்.
அப்ப அவங்க மூலமா சீமானோட வந்து இன்னும் இவங்க நெருக்கமாகி சீமானுடைய அவரை சொல்லியிருப்பாரு, அவருடைய இரண்டாவது மகனுடைய பிள்ளை வருகாலம் அந்த நேரத்துல வந்து எல்லாம் அங்கதான் அருணாண்டி வந்திருந்தாங்க.
ம். ம்.
சோ அப்படி வந்து இவர் அவங்க குடும்பத்தோட தான் ரொம்ப நெருக்கமா இருந்தாரே ஒழிய, இப்ப அவர் சித்தப்பா கூட வந்து அவங்க சொன்ன செய்திகளை தான் தான் இந்த நேர்ல நின்று பார்த்த மாதிரி பேசினாரே ஒழிய இதுல எதுவுமே உண்மை இல்லை.
ம்.
மதிவதினியோட அக்கா அருணா, அருணாவுக்கு தெரிஞ்ச புள்ள அங்க ஒண்ணு இருக்கு. அந்த புள்ள கணவனை இழந்த பெண். இந்த நாய் இப்படி ஒரு டயலாக வேற அன்னைக்கு விட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஈழத்து கைம்பெண்ணதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி இந்த நாய் கட்ட வரல நின்னுட்டு இருந்தது. அப்ப இவரு சொன்ன அருணா ஆன்ட்டிய இல்ல அருணா ஆன்ட்டியோட ஹஸ்பண்ட இவன் மாமாவா மாத்தி இருக்கிறான். அட பாவி, அருணா ஆன்ட்டியும் ஏமாத்திட்டியா? அதான வார்த்தை என்னடா எலி அம்மனமா ஓடுதேன்னு அங்க போய் அந்த ஈழத்து கை மென்ன கரெக்ட் பண்றதுக்கு அருணா ஆன்ட்டியும் அவங்க ஹஸ்பண்டையும் தூதுவரா பயன்படுத்தி இருக்க. சரிடா, அப்பதான் நீ சோத்துக்கே சிங்கி அடிச்சாலாச்சே, பக்கத்து பஸ் ஸ்டாண்டு போறதுக்கே கவிஞர்கிட்ட காசு வாங்கிட்டு போனாலும் தானே நீயே, உனக்கு எதுக்குடா ஈழத்து பெண்ணு அப்படின்னு யோசிச்சப்பதான் அங்க அந்த புள்ள கொஞ்சம் வசதியா இருந்திருக்குது. காசு எங்க இருந்தாலும் அங்க போய் காலை பிடிக்கிறதுல சைமன் சைமன் தாண்டா. சரி ஓகே, இப்ப என்னாச்சு? என்ன ஆயிருக்கும்னு தெரியும். ஓகே ஓகே, என்ன இன்னும் அந்த புள்ள வீடியோ போடல, போட்டா தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அந்த பெண்ணை பாக்குறதுக்கு உனக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தாலும் பட்டிருக்கும். அதனால அங்க இருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்து சாட்டையோட முதல் அக்காவை கரெக்ட் பண்ணிட்ட. ஏங்க இவ்வளவுதாங்க, இதுக்கு மேல சொல்றதுக்கு அந்த சில்லற பையனோட வரலாறுலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா ஒரு வார்த்தை, உலக நாகரிகத்தோட போட்டிட்டு இருந்த ஒரு சமூகம் ஆயிரம் வருஷமா அடிமைகளா இருந்து மீண்டும் நூறு ஆண்டுகளில் விடுதலை பெற்றால் எப்படி இருக்கும்னு. அப்ப நான் பில்டப்போட சொன்னேன், இப்ப நான் சீரியஸா சொல்றேன். அந்த நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த சமூகம் தற்குறியா மாறும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே இந்த தற்குறிகள் தான். ஏன் எப்ப பார்த்தாலும் தம்பிகளை தற்குறி தற்குறின்னே சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? வீடியோ பாருங்க. ஒரு பர்த்டே பார்ட்டி நடக்குதா, அதுல சைமன் இருக்கானா, பக்கத்துல விஜய் இருக்கா, அதுக்கும் பக்கத்துல விஜயோட அக்கா இருக்காங்களா? இந்த வீடியோல இருக்கிறது இவன் தான்னு நம்ம சொன்னா இவன் இல்லைன்னு இந்த சமூகம் சொல்லுது. இது எடிட் பண்ணாத வீடியோ, இதை நம்ப மாட்டேங்குது இந்த சமூகம். ஆனா எடிட் பண்ண ஒரு போட்டோவை நம்புது. அவன் இல்லாத ஒன்ன, பார்க்காத ஒன்ன, பேசாத ஒன்ன இருக்கு பேசுனேன்னு சொன்னா இந்த சமூகம் நம்புது. ஆனா விஜயலட்சுமி அவ்வளவு ஆதாரமா குடுக்குறாங்க. ஆனா இந்த தற்குறிங்க எங்க அண்ணனா அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படிங்குது. ஆனா இவங்க தான் சொல்லுவாங்க எப்பொருள் யார் யார் வாய் எப்பொருள் எத்தன்மையது ஆயினும். குரலை நல்லா படிங்கடா, அப்பதான் உங்க குரலாவது வெளியே கேட்கும். இப்ப புரியுதா நாங்க ஏன் இவங்களை தற்குறி தற்குறி சொல்றோன்னு? இதுதான். உம் தற்குறிகளையே வெட்டியா பேசிட்டு இருக்கும் போது பல உண்மைகளை சொல்ற நாம பேசுறதுக்கு என்ன? பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.